இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்த நக்கெல்லாம் என்கிட்ட பேசிருக்க கூடாது.
அக்கா என்ன பாப்பா இறங்கிட்டு இருக்கும்போது அப்புறம் நாளைக்கு வந்து போட்டு
நாளைக்கு எங்க போடணும்? லாஸ்டா போடணும்னா நக்கலா பேசிட்டு இருக்கீங்க.
லாஸ்ட் ஆனால்
விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சான்னு கேக்குறேன்.
படுத்து கிடக்குறோம்
விளையாண்டுக்கிட்டு இருந்தனா நான் போடவே மாட்டேன் உங்களுக்கு. போங்க, அதான் உட்காருங்க.
Thanjavur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரு காலத்தில் சிகிச்சையிலும் கல்வியிலும் மிகச் சிறப்பானது என்று பெயர் பெற்றது. ஆனால் தற்போது அது தலைகீழாக மாறிவிட்டது என்பது வேதனை அளிக்கிறது. தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சில ஊழியர்கள் நோயாளிகளிடம் அலட்சியமாகவும் கடுமையாகவும் நடந்து கொள்வதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. ஏழை எளிய மக்கள் அதிகம் பயன்படுத்தும் இந்த அரசு மருத்துவமனையில் நோயின் வேதனையை விட சிலரின் பேச்சும் நடத்தையும் அதிக வலியை ஏற்படுத்துவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இது போன்றதொரு அதிர்ச்சி தரும் சம்பவம் தொடர்பான வீடியோ வெளியாகி பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை கட்டிடத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் புற்றுநோய் பிரிவில் ஏராளமான நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். அந்த பிரிவில் பணியாற்றிய ஒப்பந்த செவிலியர் ஆர். ரஞ்சிதா நோயாளிகளிடம் அலட்சியமாகவும் கோபமாகவும் பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் ஜனவரி 6ஆம் தேதி செவிலியர் ரஞ்சிதா புற்றுநோய் சிகிச்சை பெறும் நோயாளிகளை உறவினர்களுடன் மருந்து அறைக்கு அழைத்துச் சென்று நின்ற நிலையிலேயே குளுக்கோஸ் ஊசி போட்டு பாட்டிலை உறவினர்களிடமே கொடுத்து படுக்கை வரை தூக்கிச் செல்லுமாறு கூறியிருக்கிறார். ஒரு நோயாளி குளுக்கோஸ் ஏற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டதாக கூறிய போது அவரை திட்டிவிட்டு இனி உங்களை நான் பார்க்க மாட்டேன் என்று கூறிவிட்டு மற்றவர்களுக்கு வழக்கம் போல ஊசி குத்தி குளுக்கோஸ் பாட்டிலை உறவினர் கையில் கொடுத்து விடுகிறார்.
இந்த நக்கெல்லாம் என்கிட்ட பேசிருக்க கூடாது.
அக்கா என்ன பாப்பா இறங்கிட்டு இருக்கும்போது அப்புறம் நாளைக்கு வந்து போட்டு
நாளைக்கு எங்க போடணும்? லாஸ்டா போடணும்னா நக்கலா பேசிட்டு இருக்கீங்க.
லாஸ்ட் ஆனால் எப்போமா போடுறது? இப்போ பாட்டில் கொண்டு வந்து இவ்வளோ இது பண்ணுறீங்க.
சார்
வா வா, பாட்டில் வேணாம், வா போ.
இந்த உஷார்ல.
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவுப்படி மருத்துவக் கல்லூரி முதல்வர் விசாரணை நடத்தி ஒப்பந்த செவிலியர் ஆர். ரஞ்சிதாவை பணி நீக்கம் செய்துள்ளார். மேலும் அனைத்து ஊழியர்களும் நோயாளிகளிடம் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். பணியாளர்களை கனிவுடனும் பொறுமையுடனும் நடத்த அனுப்புகிறோம், ஆனால் சிலர் தவறு செய்து விடுகின்றனர் என்றும் முதல்வர் கூறியுள்ளார். நோயாளிகளிடம் அலட்சியமாகவும் அடாவடியாகவும் நடந்து கொண்ட செவிலியரின் செயல் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அப்போ நாளைக்கு
இந்த நக்கெல்லாம் என்கிட்ட பேசிடக்கூடாது.
அப்போ என்னம்மா அப்போ இறங்கிட்டு இருக்கும்போது அப்புறம் நாளைக்கு வந்து போட்டு
நாளைக்கு எங்க போடணும்? லாஸ்டா போடணும்னா நக்கலா பேசிட்டு இருக்கீங்க.
லாஸ்ட்டு ஆனால் எப்போம்மா போடுறது? இப்போ பாட்டில் கொண்டு வந்து இவ்வளோ இது பண்ணுறீங்க.
சார்
வா வா பாட்டில்
இந்த உஷார்ல ரொம்ப நக்கலா பேசிட்டு.
இல்லைம்மா, பாட்டில் வந்து இது பண்ணுறீங்க, நீங்கள் அங்கிட்டு போகிறீங்க இங்கிட்டு போகிறீங்க, கை வீங்குது.
ஏன் அந்த ஒரு வேலை மட்டும் தான் இருக்கா?
இல்லைன்னா சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, நாங்கள் போய்க்கிறோம்.
ஒரு வேலை மட்டும் தான் இருக்கா? இப்போ நான் வாயை சுத்திட்டு வந்தனா என்ன எடுத்து கொடுத்துருவோம்? மருந்துலாம் எடுத்து கொடுத்துருவாங்க.
கை வீங்கி
இந்த நக்கலை என்ன என்கிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
அம்மா, இதுக்கு முன்னாடி ரொம்ப பேர் இருந்தாக்குறாங்கம்மா, நாங்களும் வந்திருக்கோம்மா.
என்ன பண்ணிட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சா? விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சான்னு கேட்குறேன்.
படுத்து கிடக்குற இடத்துக்கு
விளையாண்டுக்கிட்டு இருந்தனா?
இங்கே வாப்பா, நீ வா, வா, நீ போய் போட்டு வா, நீ வா, நீ வா, வா, நான் போய் போட்டு வரேன்.
மருந்து தானே எடுத்து கொடுக்க போனேன். விளையாட போனா நானு? நான் போடவே மாட்டேன் உங்களுக்கு. போங்க, அதான் உட்காருங்க.
சரி வா, போட்டுக்கோ வா, நீ வா, நான் பாட்டில் எடுத்துட்டு போய் நான் போட்டுட்டு வரேன், வா, நீ வா, நீ வா போ.
கண்ணு தெரியுமா என்னமே தெரியல.
இல்லைம்மா, பாட்டில் போயிட்டு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.